அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செவ்வாய்க்கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, குறள் நூற்றி எழுபத்தி ஒன்று. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். தெளிவுரை: நடுவு நிலைமை தவறி மற்றவர்க்குரிய நல்ல பொருளை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது புது யுக்திகளை கையாளுவீர்கள் நீங்கள். தொலைதூரம் பயணம் செல்லும் ஆசையும் ஏற்படும். வீடு அல்லது செய்யும் தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். வேலை தொழில் விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறிக்கொண்டு இருப்பது போல இருக்கும். எவ்வித சுணக்கமும் யாரிடமும் காட்டாமல் உழைக்கும் நீங்கள் சுற்றி இருப்பவர்களின் அங்கீகாரம் கிடைக்காததினால் திடீரென வேலையை விட்டுவிடும் சூழல் ஏற்படும். தொழில் சூழல் குழப்பமாகவே இருக்கும். வேலைக்காக பூர்வீகத்திலிருந்து சிலர் வெளியே சென்று வேலை செய்வீர்கள். இருபத்தி ஏழு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை இருப்பவர்கள் பெரும்பாலும் தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டுதான் இருப்பீர்கள். மேற்கொண்டு வரும் வருடங்களில் நல்ல நிலையை அடைய முடியும். வீடு கட்டும் எண்ணம் தொடர்பான கேள்விகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சதா மனக்குழப்பம், பணியிடம் துவங்கி குடும்பம் வரையிலும் எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இருப்பது போல இருக்கும். பெண்கள், உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, சதா புலம்பலான வாழ்க்கையாக தோன்றும். கணவருடன் வேறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். கணவனின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். உடல் எடை போடுதல் குறித்த கவலையும் கொள்வீர்கள். பெண் தோழிகள் வழியாக நிம்மதி இழப்பு உண்டாகும் என்று. எந்த விஷயமாக இருந்தாலும் விடாப்பிடியாக அதை முடிக்க வேண்டும் என்ற எண்ணமுடைய உங்களுக்கு இன்று அரசியல் ஆர்வம், உங்களது அரசியல் திறமையை காட்ட முயற்சி செய்வீர்கள் என்று. கொடுக்கல் வாங்கல் வழியாக துரோகங்கள் ஏற்படும். உங்கள் சகோதரி மிகவும் கனிவானவராக இருப்பினும் சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார் என்று. காதல் விவகாரத்தினால் அவமானம் ஏற்படும். உங்கள் காதலை வெளிப்படுத்த இன்னும் சிறிது நாட்கள் காத்திருக்கலாம், கோச்சார கிரக நிலைகள் சரியாகும் வரையிலும்.
இன்று கால்களில் அரிப்பு அதிகமாகும். காது வலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், முடி தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சையும் கிடைக்கும். என்று கண்ணில் நீர் வடிதல் போன்ற கோளாறுகள் ஏற்படும். எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் வரும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட உணவானது சில சமயம் ஃபுட் பாய்சன் ஆவதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்று நடக்கும் திருமணம் மற்றும் திருமண பேச்சுவார்த்தையில் வரன் உங்கள் அம்மா வழி உறவாக இருக்க வாய்ப்பு உண்டு. இன்று நீதிமன்றங்கள், கோயில், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், cinema theatre, beauty parlour, showroom இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கௌரி, லாவண்யா, பன்னீர், பாலாஜி, பிரேமா, பிரணவ், பரத், விக்ரம், ரவீந்திரன், கருப்பையா, முனுசாமி, ஈஸ்வரமூர்த்தி, சடையப்பா, பரமசிவம், சதீஷ், கணபதி, குழந்தைவேல், தண்டபாணி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், வாழை, முருங்கை, முள்ளங்கி, கீரை, பீர்க்கங்காய், கிழங்கு, தயிர், வெண்ணெய் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். உடை உடுத்துவதில் இருந்து உபயோகத்தில் இருக்கும் அனைத்து பொருள்களிலுமே இந்த நிறங்களில் பெரும்பாலும் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.